Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம அந்த வீடியோ நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அடுத்து வரும் ஆனி மாதம், ஆனி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். ஆனி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்களை விரிவாக பார்க்கும் வீடியோ இந்த வீடியோ. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அதன் வரிசையில் நமது முதலாவதாக ராசி மேசராசி. பன்னிரெண்டு ராசிகளில் மேசராசி முதல் ராசி. அப்ப மேச ராசிக்காரர்களுக்கு இப்ப இந்த ஆனி மாதம் பலன்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ மேசராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடமே ஒரு அற்புதமான வருடமாக வந்து கொண்டிருக்கிறது. என்னால் பலனையும் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசிக்கு வருடம் முழுவதும் இரண்டாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய் செஞ்சு கொண்டிருக்கிறார் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து. அதன் தொடர்ச்சியாக ஆனி மாதம் உங்களுக்கு ஆனி மாதமும் இந்த ரெண்டுல தான் குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அது மாதிரி ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், ஜீவனம், வாக்கு அப்படின்னு நம்ம சொல்றது, தனஸ்தானம் அப்படின்னு சொல்றது, இதான் ரெண்டாம் இடத்துக்கு கொடுக்கிறது. அப்ப மேசராசிக்காரர்களுக்கு இப்ப இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு அமைத்து கொடுக்கின்றது. உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை, அதாவது எதை செய்தாலும் உங்களுக்கு உங்கள் மனம் போல மனதில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தோன்றதோ அது எல்லாமே சாதித்து காட்டும் மாதமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு வரப்போகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானமா இருந்தாலும் சுக்கிரனுடைய வீடு. மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடம் என்பது ரிஷபங்கிறது சுக்கிரனுடைய வீடு. அப்ப ஏற்கனவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்க ராசியிலே சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருக்கிறார். சுக்கிரனும் சரி செவ்வாயும் சரி இப்பொழுது உங்க மா ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்க போகிறார். அப்ப சுக்கிரன் வந்து சொந்த வீட்டை பார்க்க போகிறார். குரு சுக்கிர வீட்டுக்கு வந்துட்டார். அப்ப அது ஒரு சுபத்துவம் தான் உங்களுக்கு. அப்ப ரெண்டாம் இட குடும்பம்னாவே கண்டிப்பாக இந்த ஆனி மாதத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதாவது முதல் முதல்ல திருமணத்துக்கு உண்டான பேச்சு எடுக்கிறது எல்லாமே எடுத்தால் அந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லா விஷயமும் கைகூடி வரும். நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் உங்கள் விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமாக இந்த ஆனி மாதம் வரப்போகிறது. அதே போல கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் நிச்சயம் திருமணம், அதாவது அந்த திருமண வயது உள்ளவர்களுக்கு, வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாகவும் வரனை தேடி கொடுக்கும் மாதமாகவும், திருமணம், குடும்பத்து குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சி, மகிழ்ச்சியான செய்திகள் இதெல்லாம் உங்களுக்கு வரப்போகும் மாதமாகவும் அமையப் போகிறது. அதே போல இந்த ஆனி மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயத்தில் உள்ள தடையெல்லாம் நீங்கி சுபத்துவமாக பெறப்போகிறார் குரு. அப்ப குரு சுக்கிரன் வீட்டிலிருந்து செவ்வாயோட வீட்டை சஞ்சாரம் செய்கிற செய்கின்றபடியால் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பா நீங்க புதுமுயற்சி எடுப்பீங்க. வீடு கட்ட வீடு கட்ட போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, லேண்ட் வாங்கி போட போறீங்க, இல்லைன்னா இருக்கிற வீட்டை புதுப்பிக்கிறது, இல்லை ஏற்கனவே உள்ள இடத்தை வந்து பங்கு பங்கு பிரித்தல் அப்படின்றத ஒரு நிகழ் நிகழ்வு, அந்த மாதிரி எல்லா நிகழ்வும் நடக்க போகிறது. அப்படின்னா உங்கள் மனதில் தோணும் விஷயம் அத்தனையும் ஆனி மாதத்தில் நடந்து உங்களுக்கு அது அது மூலியமாக ஒரு புத்துணர்வு தரும் மாதமாகவும் அமையப் போகிறது. அதே போல பெரிதாக நோய்வாய்ப்பட்டவர்கள், மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக நோய்வாய்ப்பட்டவர்கள் எல்லாத்திற்கும் எல்லாத்தையும் முடிவுக்கு வந்துடும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உடல் உடல் சுகமாகும், முகம் புத்துணர்வு பெறும், மனம் சிந்தனை தெளிவு பெறும், குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும், செம்மையான வாழ்க்கை வாழ வாய்ப்பு உள்ளது. அதே போல அதே போல தொழில் ரீதியான விஷயத்துல உங்களுக்கு அதிகப்படியான அபிவிருத்தி வரும். அபிவிருத்தி, அதிக லாபம், இதெல்லாமே உங்களுக்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்துல கை கொடுக்க போகிறது. அப்ப சிறு சிறு வியாபாரம் பண்றவங்க, சிறு தொழில் செய்பவர்கள், சிறு வியாபாரம், காய்கறி வியாபாரம், இந்த மார்க்கெட்ல மொத்தமா சில்லறை வியாபாரம், மொத்தமா வாங்கிட்டு வந்து சில்லறை வியாபாரம் பண்றவங்க, அந்த மாதிரியான வேலை செய்பவர்கள், தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஆனி மாதத்துல வந்து ரொம்ப ஒரு லாபமாகவும் நல்ல ஒரு இதாக. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சிறு தொழில் செய்பவர்களுக்கு கொஞ்சம் சர்க்கிள் வந்திருக்கலாம், மேசராசிக்காரர்களுக்கு மட்டும் சொல்றேன். அப்ப இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சிடும். முடிவுக்கு வந்து முடிவுக்கு வந்து உங்களுக்கு அதுல மேன்மே மென்மேலும் தொழில் வளர்ச்சியும் அதிக வருமானமும் வரும் மாதமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு வரப்போகிறது. அதே போல இந்த ஆனி மாதத்தில் புதிதாக தொழில் தொடர்பவர்கள், அதே மாதிரி புதிதாக வெளிநாடு செல்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் உகந்த மாதம். மேசராசிக்காரர்களுக்கு புதிதாக வெளிநாடு செல்பவர்கள், புதிதாக தொழில் தொடங்குபவர்கள், புதிதாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபட போ போகும் புது தம்பதியர்கள், இவர்கள் எல்லாம் எல்லாமே இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு கை கொடுக்க போகின்றது. அதே போல குடும்பத்தில் தாய் தந்தையார் உறவு வலுப்பெறும், சகோதர உறவு ரொம்ப வலுப்பெறும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு செவ்வாயோட விட்டு பார்த்துட்டு இருக்காரு. அப்ப செவ்வாய் தான் ரத்த உறவு. ரத்த உறவுனா கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றவர்கள் எல்லாமே பெரும்பாலும் கூட பிறந்தவருடைய ஸ்தானத்துக்கு குறிக்கிறதா செவ்வான்னு சொல்லுவோம். செவ்வாய் தான் சகோதர காரகன், ரத்த உறவு, கூட பிறந்தவங்கன்னு சொல்லுவோம். அப்ப அவங்களுடைய வழி வழி உறவை வந்து புதுப்பிக்கிறது, புதுப்பிக்கிறதை விட வலுப்படுத்துதல். ஏன்னா இதுக்கு முன்னாடி சகோதர வழியில ஒரு கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம் மேசாசிக்காரர்களுக்கு. அண்ணன் தம்பி கொள்ற ஒரு கருத்து வேறுபாடோ இல்லை ஒரு மனக்கசப்பு இல்லை கொஞ்சம் பேசாம இருக்கிறது, கொஞ்சம் தள்ளி இருக்கிறது இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனா அதெல்லாமே இப்ப சுமூக சுகமாக சுமூகமாக உங்களுக்கு அந்த குரு உங்களுக்கு சஞ்சாரம் செய்து கொண்டு கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ஆனி மாதம் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே அற்புதமான மாதமாகவும் அனைத்து செயலையும் செய்து காட்டும் மாதமாகவும் உங்களுக்கு வரப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. எனவே மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப புத்துணர்வு பெறும் மாதமாகவும் ரொம்ப துணிச்சலுடன் செயல்படும் மாதமாகவும், அதே போல புதிதாக எந்த ஒரு விஷயத்திலும் அடியெடுத்து வைக்க வைப்பவர்களுக்கு இது ஆனி மாதம் ஒரு நல்ல மாதமாகவும் அமையப் போகின்றது மேசராசிக்காரர்களுக்கு என்பதில் துளி கூட சந்தேகமே தேவை கிடையாது. கல்வியில் சிறந்து விளங்குபவர்கள், அதே போல இந்த மேசராசிக்காரர்களாக இருந்து அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் உங்களுக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப அற்புதமான பலனை தரப்போகிறது தரப்போகிறது. உடல் உள்ள சோர்வு, மனசோர்வு எல்லாமே அகலும் மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது ஆனி மாதம் என்பது. அதே போல உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு கொஞ்சம் அவசியம். நினைச்ச நேரத்துல நினைச்ச இடத்துல சாப்பிட்றது அப்படின்றத கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதிகமாக வெளியில் சாப்பாடு அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வீட்டு முறை, வீட்டில் செய்கிற சாப்பாடே அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு மேலும் வலு சேர்க்கும். அதனால உங்கள் உடம்பை ரொம்ப பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அற்புதமாக அற்புதமான மாத மாதமாக இந்த ஆனி மாதம் அமைய போகிறது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த ராசிகளை பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.